பாடலாசிரியர் வைரமுத்து ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார்.
வைகிரமுத்து அவர்.
வைகரமுத்து.
இவனுக்கு ஹிந்து பக்தி தான் இருக்கே தவிர ஹிந்து சக்தி அது மாறவில்லை. ஹிந்து ஹிந்துவாக ஒரு தேர்தலில் மட்டும் வாக்களிக்கட்டும். அடுத்த நாள் ஸ்டாலின் பாத யாத்திரை போவார், கனிமொழி அக்கா காவடி எடுப்பாங்க. இந்த சனாதனத்தை ஒழிப்பேன்னு தேர்தல் அறிக்கையில் போட்டுட்டு வந்து ஓட்டு கேளப்போ. உனக்கு தைரியம் இருந்தா நீங்கள் அண்ணாதுரை, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களெல்லாம் ஒரே நேர்கோட்டில் பார்க்கணும். ஈவேரா, கருணாநிதி, ஸ்டாலின்ல ஒரு நேர்கோட்டில் நீங்கள் பார்க்கணும். வைரமுத்துவை புறக்கணிக்கணும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இன்று நம்முடைய விவாத அரங்கம் சிறப்பு விவாத அரங்கமாக மாறுகிறது. நம்முடைய விவாத அரங்கத்தில் பங்கேற்பதற்காக ஸ்டூடியோவுக்கு வந்திருக்கிறார் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் ராம சீனிவாசன். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வைரமுத்து, பாடலாசிரியர் வைரமுத்து ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறார்.
வைகிரமுத்து அவர்.
வைகரமுத்து.
எங்கள் ஊர் பக்கம் திட்டுறத வயிறுதுமா, அது வைரமுத்து அவர்.
ஆமாம், ஓகே, வைரமுத்து. சரி, அவர் வந்து ராமபிரானை ஒரு பைத்தியக்காரன்கிற மாதிரியான ஒரு சித்தரிப்பை முன்வைத்திருக்கிறார். ராமபிரானை பற்றி ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். இதுக்கு முன்னால ஆண்டாள் பற்றி அவர் என்ன பேசியிருந்தார்னு எல்லோருக்குமே தெரியும். இப்போ ராமபிரானை பற்றி அவர் பேசியிருக்கிறார். அவ்வாறு அவர் சொன்னதற்கு கம்பராமாயணத்தை சான்றாக வைத்து பேசியிருக்கிறார். இதுல அடிப்படையில் ஒரு அஜெண்டா ரொம்ப தெளிவா இருக்கு. என்னன்னா, இந்து கடவுளர்களை இலக்கிய ரீதியாக இழிவுபடுத்தி பேசுவது அப்படிங்கிறத ஒரு அஜெண்டாவாகவே வைத்துக்கொண்டு வைரமுத்து செயல்படுகிறார். பின்னாலிருந்து அவரை யாராவது இயக்குறாங்களா, இல்லாட்டி அவருடைய மைண்ட் செட்டே அதுதானா, அது நமக்கு தெரியாது. இப்போ வைரமுத்து ராமபிரான் பற்றி பேசியிருப்பதற்கு உங்களுடைய எதிர்வினை என்ன?
வைரமுத்து பேசியது ராமபிரானை பற்றி பேசியன்றது அயோக்கியத்தனத்தோட உச்சகட்டம். அது இன்னும் சொல்ல போனால் அவர் தொடர்ச்சியாக அந்த அயோக்கியத்தனங்களை அவர் செய்து கொண்டே வருகிறார். ஆண்டாள் பற்றி ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் பேசி தமிழ்நாடு முழுக்க அவர் மேலே பல்வேறு காவல் நிலையத்தில் புகார் வேற கொடுத்தாங்க. அப்போ இருந்து அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கல, அதுக்கப்புறம் வந்து அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு இல்லினாய்ஸ் யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஆராய்ச்சி இருக்குன்னு வேற ஒரு புருடா விட்டார். அப்படிலாம் எந்த ஆராய்ச்சி எங்கேயுமே இல்லை ஆண்டாள் பற்றி, தரைக்குறைவான ஆராய்ச்சி எங்கேயுமே இல்லை. இது அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இடையில ஒரு தடவை பேசினார், அணிலுக்கு மேலே மூணு கோடு இருக்கிறது, ராமனுடைய விரல்கள் பட்டதுனால அணிலுக்கு மூணு கோடு வருதுன்னா சீதைக்கு ஏன் முதுகில் அந்த மூணு கோடு இல்லை அப்படி கேட்டு கொச்சையா ஆபாசமாக கேட்டு, அப்போ சீதையின் முதுக ராமன் தொடவே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இந்த மாதிரி ஒரு ஆபாசத்தின் உச்சம் அவர் வைரமுத்து. அவர் இயற்கையிலே ஒரு பெரிய அகங்காரம் இருக்கிறவர் தான். நான் கூட இன்னைக்கு ஒரு வி விவாதத்தில் கூட நான் இதை சொல்லியிருந்தேன். கண்ணதாசன் வந்து ஒரு முறை நான் காவியத்தாயின் இளைய மகன் அப்படின்னு ஒரு பாட்டு எழுதுறார். பழைய சினிமா ரத்த திலகம் படத்தில் வரும் அது.
அதுக்கப்புறமா ஒரு நி பொது நிகழ்ச்சிக்கு போகிறப்ப கண்ணதாசன்ட்ட கேட்குறாங்க, நான் காவியத்தாயின் இளைய மகன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் மூத்த மகன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கண்ணதாசன் சொல்கிறாரு, மூத்த மகன் கம்பன் தான், நான் இளைய மகன். கம்பன் மாதிரி ஒருத்தன் இருக்கிறப்ப நான் போய் நான் காவியத்தாயின் மூத்த மகன் நான் என்ன சொல்லிக்க முடியாது அப்படின்னு. இது அடக்கம். கவிஞரில் அடக்கத்தோட ஒரு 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 தன்னம்பிக்கையும் அடக்கமும் ஒருங்கே சேர்ந்த ஒரு வடிவம் தான் கண்ணதாசன். இவர் கேஸுக்கு வாங்க. கவியரசர் கண்ணதாசன், கவியரசு அப்படின்னு அவருக்கு பட்டம் கொடுக்குறாங்க. அப்படிதான் கவியரசர் கவியரசர் கூப்பிடுறாங்க. இவர் என்ன சொல்றாரு, தனது கைக்கூலிகள்லாம் வச்சுக்கிட்டு என்னைய கவி பேரரசுன்னு சொல்லு. அப்போ அந்த வெரி அப்ரோச் பாருங்க, நீ கவியரசர், நான் கவி பேரரசர் அப்படின்னு காமிச்சுக்கிறது, கண்ணதாசனை விட நான் பெரிய ஆளுன்னு காமிச்சுக்க, இது அகங்காரம், இது அகங்காரம். இப்போ கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருந்தாங்கல்ல, அவரோட உரையை நீங்கள் முழுதுமாக கேட்டிருப்பீங்க. அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ராஜேந்திர சோழன் மிகப்பெரிய வெற்றியை ராஜராஜனை விட ஈட்டினாலும் கூட அந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலினுடைய கோபுர உயரத்தை விட கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலின் கோபுர உயரத்தை குறைச்சி கட்டினா. ஏன்னா எந்த இடத்துலையும் தந்தையை விட நான் பெரிய ஆளு என்று காண்பித்துக் கொள்ள அவன் விரும்பலை. தந்தைக்கு தான் அந்த புகழ் இருக்கணும், பெரிய கோயில் கட்டினது அவர் தான், நான் அவருக்கு கீழே தான் அப்படின்னு காமிச்சிக்க தான் விரும்பினா, அது அவனோட அடக்கத்தை காமிக்குதுன்னு சொன்னார்ல. இதையும் நீங்கள் வைரமுத்து ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும் அது. அதுக்கு அவர் இட்டுக்கட்டிய வாதங்கள் இருக்குல்ல, ராமபிரான புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு சொல்லியிருக்கான் சொல்லியிருக்காரு. இன்னுன்னு சொன்னாலும் தப்பு இல்லை, வைரமுத்துவோட வாதம். அதுக்கு அவர் செயற்கையாக கொண்டு வந்து திணிக்கிற தமிழ் வார்த்தைகள் இருக்குல்ல, திகைத்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதை மயங்குதல் என்று ஒரு பொருள், பிரமித்தல் என்று ஒரு பொருள். இந்த மயங்குதல் என்பதுதான் புத்தி சுவாதீனம் இல்லாத தன்மைன்றதான் வைரமுத்துவோட விளக்கம். இது இப்படி ஒரு விளக்கத்தை எந்த இலக்கியத்திலேருந்து வைரமுத்து கற்றுக்கிட்டாருன்னு தெரியல. எல்லாம் சகவாச தோஷம். கலைஞரின் நண்பர் நண்பர்னு சொன்னார் இல்லையா, அப்புறம் அந்த நண்பர் இப்படித்தான் இருப்பார். இப்போ நான் கேட்குறேன், வைரமுத்து தமிழ்நாட்டினுடைய மேடைகளில் எங் எங்கேயாவது ஒரு இடத்துல இதை பார்த்து நான் திகைத்து போனேன்னு ஒரு இடத்துல பேசியிருந்தா, அப்போ அந்த இடத்துல அந்த ஆள் மென்டலாக பேசினார்னு அர்த்தமா? லூஸு பைத்தியக்காரனாக்க உட்காந்து அந்த மேடையில் பே திகைத்து போனால் பைத்தியக்காரன் ஆகிட்டான் தானே அர்த்தம். வைரமுத்து அந்த மேடையில் மென்டல் ஆகிட்டார், அதனால தான் அப்படி பேசினார்னு ஒரு விளக்கத்தை இன்றைக்கி நாம சொல்லலாமா? அப்படி இவர் சைக்கியாட்ரிஸ்டா? ராமனை புகழ்ந்து காவியம் பாடுறதுக்கு தான், அந்த கதாபாத்திரத்தின் உயர்வை சொல்றதுக்கு தான், கல்யாண குணங்களை சொல்றதுக்கு தான் ராமாயணமே எழுதப்பட்டது. கம்பன் வந்து வாலி வதத்தையும் சொல்லி திகைத்து போதல்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லி அவன் ராமனை காப்பாற்றிருக்க வேண்டிய அவசியம் கம்பனுக்கு இல்லை. அப்படி ராமனை காப்பாற்றணும்னு சொன்னா வாலி வதம்ன்ற ஒரு படலத்தையும் அதில் சேர்க்காமலே விட்டுட்டு போயிருக்கலாம். இதிகாசம்னா என்ன அர்த்தம்? இப்படி நடந்தது என்பதுதான் இதிகாஸ் அப்படின்ற வார்த்தைக்கான பொருள். நமது முன்னோர்கள் எங்கேயுமே ராமாயணமாக இருக்கலாம், மகாபாரதமாக இருக்கலாம், கதாபாத்திரங்களையும் அந்த கதையையும் நடந்த வரலாற்றையும் அப்படியே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க நினைச்சாங்கன்னா இட்டு கட்டியிருக்கலாம், திரிபுவாதம் பண்ணியிருக்கலாம்.
அந்த கதாபாத்திரத்தை பெரிய ஹீரோவா காமிச்சிட்டு அவருடைய நெகட்டிவ் சைடே காண்பிக்காம விட்டுருக்கலாம். வாலியே வந்து ராமபிரானை வணங்கி அவர் மோட்சம் அடைந்தார் என்பதுதான் கம்பராமாயணத்தில் இருக்கு, வால்மீகியில் இருக்கு.
இன்னொன்னு, ராமபிரானை இழிவுபடுத்துவது கம்பனுக்கு நோக்கமாக இருந்தா ராமகாதை அவன் எழுத வேண்டிய அவசியமே கிடையாது.
எழுத வேண்டிய அவசியமே இல்லை, அந்த காவியமே தேவையில்லையே, அவனை எதுக்கு இழிவுபடுத்தணும்? அது மட்டும் இல்லை, வைரமுத்து பாருங்க எவ்வளவு புத்திசாலின்றதுக்கு உதாரணம். இந்திய தண்டனை சட்டம் எண்பத்தி நாலின் படி அவர் காப்பாத்திட்டார் புத்தி சுவாதீனம் இல்லாதவரை அப்படின்னு ஒரு சொல்றார். இந்திய தண்டனை சட்டம் என்ன ராமர் காலத்துல இருந்ததா முதல்ல? அப்ப ராமர் காலத்திலே இந்தியான்னு ஒண்ணு இருந்ததுன்றதை வைரமுத்து ஏத்துக்கிறார். அப்போ
இல்ல, இதுல ஒரு அடிப்படையான விஷயம், இந்த மதிமயங்குதல்ங்கிற ஒரு சொல்லாடல் இருக்குல்ல, இதை வந்து இவ்வளவு ஒரு மூர்க்கத்தனமாகவும் ஒரு அபத்தமாகவும் அவர் புரிந்து கொள்ளுகிறார் அப்படின்னா, இப்போ வைரமுத்துனுடைய தீவிர ரசிகர் ஒருவர் வைரமுத்துடைய கவிதைகளில் நான் மதிமயங்கினேன் அப்படின்னா அந்த ரசிகரை பற்றிய வைரமுத்துடைய புரிதல் என்னவா இருக்கு?
கொச்சப்படுத்துறது அந்த கவிதை கேட்டு லூ லூஸ் ஆயிட்டான்னு அர்த்தம். வைரமு வைரமுத்து கவிதையை கேட்டு பைத்திய பைத்தியம்.
வைரமுத்துவால் அவர் பைத்தியமாக்கப்பட்டார், லூசாக்கப்பட்டார்.
அதை விடுங்க சார், கிராமங்கள்ல இந்த அனஸ்தீசியா கொடுக்குற டாக்டர் இருக்காங்களே, அவங்கள மயக்க டாக்டர்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்கள லூஸ் டாக்டர்னு அர்த்தமா? வைரமுத்து பாணியில் அவர் மயக்க டாக்டர்னா லூஸ் டாக்டர்னு அர்த்தமா?
இல்ல, அப்படின்னா ராமபிரானை பற்றி இவ்விதமாக பேசணும்னு ஒரு முன்முடிவு செஞ்சுட்டு அதுக்கேற்றபடிய இந்த சொல்லுக்கு ஒரு அர்த்தத்தை அவரை மெனக்கிட்டு வளைச்சு புரிஞ்சுக்கிறாரோ?
புத்தி சுவாதீனம் இல்லாத டாக்டர்னு அர்த்தமா? நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா சார். திமுகவோட நேரேட்டிவ், திமுகவோட அஜெண்டா தான் அது. அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் செய்கிறாங்க. வைரமுத்து அவர் பாடலாசிரியர்ன்றதுனால அவருக்கு தெரிஞ்ச வகையில் அதை செய்கிறார்.
அதாவது திமுகவுடைய பிதாமகரான சி என் அண்ணாதுரை அவர் இதற்கு முன்னால கம்பராமாயணத்தை ரொம்ப தீவிரமாக கொச்சைப்படுத்தியவர். அவர் கம்பராமாயணத்தை கொச்சைப்படுத்தி கம்பரசம் டோஸ் ஒன் டோஸ் டூ அப்படின்னு சொல்லி அது வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி எழுதியிருக்கிறார்.
அது மட்டும் இல்லை, தீ பரவட்டும்னு
அது வந்து காமரசம் ததும்பக்கூடிய ஒரு இலக்கியம் அப்படிங்கிறதாக சித்தரிக்க முயற்சி செய்தார்,
தீ பரவட்டும்னு சொல்லி கம்பராமாயணத்தை எரிச்சாங்க.
எரிச்சாங்க. இன்னைக்கு ஒரு அந்த தொடர்ச்சியாக நம்ம வைரமுத்துவை பார்க்க வேண்டியிருக்கா.
நிச்சயமா அப்படிதான் பார்க்கணும். ஆனால் அண்ணாதுரைகிட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லை, அண்ணாதுரை அவர்கள்ட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்பட்டது.
இது திராவிட மாடல் தொடர்ச்சி. ம்.
நான் அண்ணா அவர்களை விமர்சனம் பண்ணும்போது ரெண்டா பிரித்து கொண்டு விமர்சனம் செய்யுங்கன்னு சொல்லுவேன். திக அண்ணாதுரை வேற, திமுக அண்ணாதுரை வேற.
நாற்பத்தி ஒன்பதுக்கு பிறகு இருக்கிற அண்ணாதுரை வேற.
ஆ ஈவேராவோட இருக்கும்போது இருந்த அண்ணாதுரை வேற, ஈவேரா விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் உள்ள அண்ணாதுரை வேற. அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு தேசியவாதியாக,
இன்னொன்னு, ஈவே ஈவேராவுடன் இருக்கிறப்போ அவர் வந்து நாத்திகர் அண்ணாதுரை, வெளியில வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னார்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இல்லைங்களா?
கரெக்ட்.
அது மட்டும் இல்லை, வெளியில வந்ததுக்கப்புறம் நாத்திகம் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அப்ப அவர் பத்திரிகையில காலம்னிஸ்ட். அவர் நாத்திகத்தை பற்றி திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ ஏடுல ஒரு கட்டுரை எழுதுறாரு. அவர் கட்சியிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு. நாத்திகம் என்பது நமது கொள்கை அல்ல, அது அதை சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை, இதை சொன்னது தப்புன்ட்டு கட்சி விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டார் அவரை, நாத்திகத்தை பற்றி பேசுனதுனால.
சரி, அண்ணாதுரை அன்றைக்கே மாறி இருக்கிற நிலையில இன்றைக்கும் இவர்கள் மாறாதிருப்பது ஏன்?
அதுதான் சார் நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் அண்ணாதுரை, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களெல்லாம் ஒரே நேர்கோட்டில் பார்க்கணும். ஈவேரா, கருணாநிதி, ஸ்டாலின்ல ஒரு நேர்கோட்டில் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ஈவேராவின் வழியிலிருந்து திரு வெளியில் வர வேண்டும் என்று விரும்பி திமுகவை வழிநடத்தி சென்றவர் அண்ணாதுரை.
திரும்பவும் ஈவேரா வழிக்கே போக வேண்டும் என்று நினைத்து அதை திரும்ப கொண்டு போய் அங்கே சேர்த்தவர் கருணாநிதி.
ஓ!
நீங்க ர- ராமர்
அப்படின்னா இந்த டிராவிடியன் ஸ்ட்ரீம்ல வந்து காலத்துக்கேற்ற ஸ்ட்ரீம் அப்படிங்கிறது அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படி.
ஆமா, இது இது ஒரு line of thought,
இது ஒரு school of thought.
school of thought. நீங்க பாருங்க, ராமர் படத்துக்கு திமுக ஆட்சியில தான் செருப்பு மாலை போட்டு அவமரி அவமரியாதை பண்ணோம்னு சொல்லணும். அது அண்ணாதுரை ஆட்சியில் நடந்ததா? கருண் கருணாநிதி.
கருணாநிதி ஆட்சி, கருணாநிதி ஆட்சி,
பிராமண சமுதாயம் புனிதமாக நினைக்கிற பூணூலை அறுக்கிற சம்பவம் அண்ணாதுரை காலத்தில் நடந்திருக்கா?
கருணாநிதி காலம்.
ஒரு க- ஒன் ஒரு சம்பவம் கூட கிடையாது. கருணாநிதி காலத்தில் நடக்கும். இப்படி எல்லாமே ஈவேரா விநாயகர் சிலையை உடைச்சது எப்போ? கருணாநிதி காலத்தில் தான்.
எஸ்.
இது எல்லாம் கருணாநிதி ஆட்சிக்கு வந்தால் நடக்கும். கருணாநிதி திரும்ப அதை ஈவேரா வழியில கொண்டு போனார். அண்ணாதுரை ஈவேராட்டிருந்து கட்சியை மீட்டு கொண்டு வந்தார். இதுதான் நம்ம அனாலஜி. ஆனால் ஈவேராவுடன் இருக்கும் வரை அண்ணாதுரையும் இதே தவறுகளை செய்திருக்கிறார்.
ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் அண்ணாதுரை வேறு விதமாக
வேற விதமா முழுசுமா தன்னை மாற்றி தேசியவாதியாக பரி பரிமாணம் ப- அவருடைய பரிமாணம் வளர்ற அளவுக்கு அவர் பண்ணியிருக்கிறார்.
அப்படின்னா அந்த ஒரு ஒரு தேசியவாதத்தினுடைய ஒரு அல்டிமேட் கல்மினேஷன்ங்கிறது எம்ஜிஆர்ட்ட முடிவடைஞ்சதா? ஏன்னா அவர் கட்சிக்கு முன்னாலே அகில இந்திய அப்படிங்கிற ஒரு ப்ரிஃபிக்ஸ் ஒன்றை கொண்டு வந்தார்.
நிச்சயமா எம்ஜிஆர் முடிஞ்சது. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அதன் மூலமா தேசிய நீரோட்டத்திலேயே ஒரு டிராவிடியன் மூவ்மெண்ட்டை கொண்டு வந்து சேர்த்தார்.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் அடுத்த கட்டமா ஜெயலலிதா அவங்க சாஃப்ட் ஹிந்துத்துவாவை முன்னெடுக்கிறாங்க. ஸோ நேஷனலிசத்தை எம்ஜிஆர் எடுக்கிறாரு, ஹிந்துத்துவாவை ஜெயலலிதா முன்னெடுக்கிறாங்க.
ஒவ்வொருத்தரும் வேல்யூ ஆட் பண்ணிட்டே வர்றாங்க. வேல்யூ அடிஷன் ஒன்னொன்னும்.
வேல்யூ அடிஷன் ஒவ்வொன்றும் அந்த மாதிரி போகிறது.
ஆமா. இவங்க வேல்யூ டெட்டீரியேஷன்.
ஓகே, இவங்க அப்படின்னா பெரியார் காலத்தை விட்டு இன்னும் வெளியிலேயே வரல.
நிச்சயம் இல்லை வரல. அதை வேற வேற வடிவங்கள்ல இன்னும் உக்கிரமா வக்கிரமா செய்றாங்க. சனாதனத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி ஸ்டாலின் பேசுனது எந்த கணக்குல சேர்ப்பீங்க? சனாதனத்தை ஒழிக்கணும், அது வந்து மலேரியா மாதிரி, டெங்கு மாதிரி, கொரோனா மாதிரின்னு பேசுறது இருக்குல்ல, இதை எந்த கணக்கு சேர்ப்பீங்க? என்னை கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டு உட்காந்துருக்காருல. இது எல்லாமே அந்த அந்த ஈவேரா ஸ்டைல். இதெல்லாம் நிச்சயமா ஒரு அண்ணா திமுக காரங்க இப்படி பேச மாட்டாங்க.
சரி, அந்த ஸ்டைல்
அண்ணா ஆ
அது உண்மை. ஏன்னா ஏடிஎம்கே சைட்லேருந்து இது வரைக்கும் எந்த ஒரு தலைவரும், அதிமுக தலைவர் எவரும் ஹிந்து கடவுளர்களை இழிவு செய்தது கிடையாது, ஹிந்து சமயத்தை இழிவு செய்தது கிடையாது, பிராமணர்களை இழிவு செய்தது கிடையாது, இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் எதிராக இருந்தது கிடையாது, அதே போல ஒன்றிய அரசுன்னு சொன்னது கிடையாது. இது எல்லாமே திமுக தரப்புல தான் செஞ்சது.
தி- இதெல்லாம் திமுக தான். அதனால தான் சொல்றேன், திமுக மற்ற ரீஜனல் பார்ட்டிஸ் மாதிரி it is just an another regional பார்ட்டின்னு நினைக்காதீங்க. இந்த நாட்டில் ஆயிரம் ம- மாநில கட்சிகள் இருந்தாலும் அவையெல்லாம் தேசிய ஒருமைப்பாட்டை ஏற்றுக்கொண்ட கட்சிகள். அவங்கெல்லாம் பெருசாக ஹிந்து துவேஷம் காட்டாத கட்சிகள். சிறுபான்மையினரை தாஜா செஞ்சு ஓட்டு வங்கி உருவாக்குற வேலை எல்லா கட்சியும் செஞ்சாலும் ஹிந்து துவேஷம் பண்றது திமுக மட்டும்தான். அதனால இவங்க வந்து anti India, anti Hindu, anti Brahmin, anti Sanskrit எல்லாமே ஆன்டி தான். Negativism, thoroughly negative party D M K அப்படின்னு சொல்றேன். அந்த அஜெண்டாவை தான் வைரமுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறார். அது ஆண்டாளுக்கு பண்ணாரு, இடையில ராமபிரான அணில்னு சொல்லி ஒரு கதை சொன்னாரு. இப்ப கம்பனு மேலே கை வச்சிருக்கிறாரு.
இப்போ
கம்பன் மேலே கை வைக்கிற அளவுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு, கம்பன் கடவுளானான், ராமன் மனிதனானானா. ராமன் மனிதனானான்னு சொன்னதே கம்பன் தானடா. மனித அவதாரம் எடுத்து வந்தாரு அவர், விஷ்ணு பரமாத்மா.
கிருஷ்ண பெருமாள் அவர் திருமால் அவர் மனித அவதாரம் எடுத்து வந்தார்னு உனக்கு சொன்னது யாரு? கம்பன் தானே. பிறகு ராமன் மனிதனானான்னு மானுடம் வென்றதம்மான்னு சொன்னது கம்பன் தான்.
கம்பன் ஒரு இடத்துல சொல்லுவான், மானுடம் வென்றதம்மாம்பா, மானுடம் வென்றதம்மாம்பா.
அப்புறம் இன்னும் புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க, சொன்னதே கம்பன். இப்படி பே இதுக்கு சரியான பதில் இலங்கை ஜெயராஜ் கொடுத்துருக்காரு.
ஆனா ம்.
வைரமுத்து ரொம்ப நல்லா கொடுத்துருக்கிறார்.
எஸ். ம்.
கதாபாத்திரங்களை உயர்வாக வச்சு பேச வேண்டியது தான் இலக்கியங்கள் வருது, காவியங்கள் வருது. நீங்க கொச்சப்படுத்தி அதை சிறுமைப்படுத்தி பேசுறவங்க நீங்க எதுக்கு அந்த மீட்டிங் போறீங்கன்னு கேட்டிருக்காரு ஜெயராஜ் கம்பவாரி. நீங்க எதுக்கு அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறீங்க?
இந்த அந்த காவியத்தை ஆக்கினவனுடைய நோக்கத்துக்கே எதிராக அதை கீழ்மை செய்யறதுக்கு நீங்க ஏன் போறீங்க அப்படின்னு ஜெயராஜ் கேட்டார்.
ஆ நோக்கத்துக்கே நீங்க ஏன் அந்த இடத்துக்கு போறீங்க? ஜெயராஜ் ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கிறார்.
ஒரு விழாவெடுத்து ஒரு சபை அமைத்து அதிலே ஒரு பேச்சாளனை பேச வைத்து உயர்ந்து நின்ற ஒரு பாத்திரத்தை தாழ்த்துவதற்காகத்தானா நாங்கள் இத்தனையும் செய்கிறோம்? எனக்கு புரியவில்லை. கம்பன் என்கின்ற பெரும் புலவன் உயர்த்தி வைத்த ஒரு பாத்திரத்தை நம்முடைய அறிவு நுட்பம் கொண்டு வியாக்கியானங்கள் செய்து நாங்கள் கீழே தாழ்த்துவதுதான் நம்முடைய நோக்கமா என்று கேட்டால், அப்படியானால் அதற்கு ஒரு விழா எடுக்க வேண்டிய தேவை என்ன என்று படுகிறது. தாழ்ந்தவர்களை உயர்த்த வேண்டுமே தவிர உயர்ந்தவர்களை நாம் தாழ்த்தக்கூடாது. அது ரொம்ப முக்கியமானது. இலக்கியங்கள் அதற்காகத்தான் இலக்கியங்கள் பிறக்கின்றன.
அந்த குரல் இலங்கையிலிருந்து தான் வந்திருக்கு. ராமனை அவமானப்படுத்தினால் இலங்கையில் உள்ள ஒரு தமிழன் கொதித்து போகிறான் என்பதற்கு ஜெயராஜ் அவர்கள் உதாரணம்.
ஏன்னா இலங்கைக்கு ராமபிரான் போயிருக்கார்ல.
தமிழ்நாட்டில் தமிழன் கொதித்து, தமிழ்நாட்டில் உள்ள தமிழன் கொதிக்கலையே, திராவிட தமிழன் கொதிக்கலையே.
இப் இதத்தான் இப்ப கேட்க வேண்டியது என்னன்னா, கோயிலுக்கு கோயில் எந்த ஒரு திருவிழா கூட்டம் ஆண்டுக்காண்டு கூடிக்கிட்டே போகும். பக்தர்கள் நிரம்பி வழிகிறார்கள். கால்ஃபார் பண்ணாமலே நீங்க மதுரைக்கார சித்திர திருவிழாவுக்கு வருஷா வருஷம் என்ன கூட்டம் வருது எல்லாம் தெரியும். ஆனால் கம்ப்ளீட்டா இந்துக்களுக்கு எதிரான அஜெண்டாவை முன்னெடுக்கக்கூடிய திமுக வெற்றி பெற்று கொண்டே வருகிறது. இந்த ஒரு ஒரு கான்ட்ராஸ்ட் எப்படி நடக்கு? ஒரு விஷயம், இப்படியெல்லாம் பேசினால் திட்டவட்டமாக தோல்வி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் வைரமுத்து உள்பட யாரும் இப்படி பேச மாட்டாங்க, பேசுறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் இங்க வெற்றி கிடைக்குதே, அது எப்படி?
இதுதான் சார் நான் திரும்ப சொல்றேன், சோசியோ பொலிட்டிக்கல் டைகோட்டமி அப்படின்னு நான் சொல்றேன். நாற்பதாயிரம் கோயிலை கட்டணும்னு தமிழன் தான். அந்த கோயிலை கொச்சைப்படுத்துறவனுக்கு வாக்களிக்கிறதும் தமிழன் தான். இன்னைக்கு லட்சக்கணக்கில் பாத யாத்திரை போகிறவனும் தமிழன் தான். அதே முருகனை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுகிற கூட்டத்துக்கு ஓட்டு போடுறதும் தமிழன் தான். அப்போ இது ஒரு டைகோட்டமி. இந்த இந்த அரசியலுக்கும் இந்த ஆன்மீக உணர்வுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்றது இவனுக்கு தெரியல. அந்த கான்சியஸ்னஸ் இன்னும் வரல. இவனுக்கு ஹிந்து பக்தி தான் இருக்கே தவிர ஹிந்து சக்தி அது மாறவில்லை. அதை மாற்றுகிற வேலையை தான் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
என்னைக்கு இந்து பக்தி இந்து சக்தியாக மாறுதோ அடுத்த நாள் ஸ்டாலின் பாத யாத்திரை போவார், கனிமொழி அக்கா காவடி எடுப்பாங்க, உதயநிதி ஸ்டாலின் எல்லா உஜ்ஜயினி மா மாகாளி அம்மன் கோயிலாம் போவார். அது சக்தியாக மாறணும். அது மாறாதனால தான் இருக்கு. இந்து இந்துவாக ரியாக்ட் பண்ணதே இல்லை இது வரைக்கும் தமிழ்நாட்டில்.
அவன் ஜாதியா ரியாக்ட் பண்றான், மொழி சொன்னா ரியாக்ட் பண்றான், ஊர்க்காரனை சொன்னா ரியாக்ட் பண்றான், தனிப்பட்ட பர்சனலைஸ்டு ஒரு விஷயம்னா ரியாக்ட் பண்றான். ஹிந்துன்ற முறையில் இன்னும் அந்த ரியாக்ஷனை இந்த கட்சிகளை யாரும் பார்த்ததில்லை, குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்ததில்லை. அதனால அவங்க மிளகா அரைக்கிறாங்க. நீங்கள் அந்த கான்சியஸ்னஸ் லெவலில் எப்போ நம்ம கொண்டு வர்றோமோ, உணர்வு மட்டத்தை, ஹிந்துக்களின் உணர்வு மட்டம் அதிகரிக்க அதிகரிக்க இவங்க எல்லாம் நானும் இந்து தான் சொல்லிடுவாங்க.
அப்படின்னா இது நேரடி பொருள்ல புரிஞ்சுக்கிறதா ஹிந்து ஓட் பேங்க்னு ஒன்று உருவாகுது.
நிச்சயமா நேரடி பொருள் அதுதான், இதை மறைமுக பொருளே கிடையாது. ஹிந்து ஹிந்துவாக ஒரு தேர்தலில் மட்டும் வாக்களிக்கட்டும், இவங்க எல்லாம் எப்படி த டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்கன்னு பாருங்க. ஏன் தமிழ்நாட்டில் இவ்வளோ பிராமண எதிர்ப்பு இருக்குது, ஏன் உத்தரப்பிரதேசத்தில் பிராமண எதிர்ப்பு, எந்த மாயாவதி உட்பட எந்த கட்சியும் பேசுறது என்ன காரணம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஹிந்
இங்கே பிராமின்ஸ் ஒரு பர்சன்ட் இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்தில் பன்னெண்டு பர்சன்ட் இருக்காங்க. அவ்வளோதான் ரீசன். பன்னெண்டு பர்சன்ட் வாக்கு உள்ள எந்த ஒரு ஜாதியையும் எந்த ஒரு கட்சியும் பகச்சிக்க முடியாது. ஒரு பர்சன்ட்டுங்கிறனால இலக்காரமாக பேசலாம். அதை ஒரு பர்சன்ட் கூட கான்சென்ட்ரேட்டடாக இல்லை, டீசென்ட்ரலைஸ்டாக பரவலாக தமிழ்நாடு முறை இருக்காங்க. நான் சொல்கிறது ஒரு பர்சன்ட் கொஞ்சம் கூட இருக்கலாம், கரெக்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எனக்கு தெரியல, பட் சிறுபான்மை எண்ணிக்கையில் இருக்காங்க. அதனால அவன் டேக்கன் ஃபார் கிராண்டட். ஒரு பெரிய எண்ணிக்கையில் உள்ள சமுதாயத்தை பகச்சிக்கிட்டு பேசிடுவானா அப்படி?
அட பெரிய எண்ணிக்கையில ஹிந்துஸ் இருக்காங்களே, எயிட்டி நைன் பர்சன்ட் இருக்காங்க. ஆனா பகைச்சிட்டு பேச முடியுதே.
கான்சியஸ்னஸ் கான்சியஸ்னஸ் இல்லை,
அவ்வளவு மோசமா இந்து கடவுளை கொச்சைப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஈவேராவை வந்து தமிழர்களை காப்பாற்றிய தேவதூதன் மாதிரி அவங்களால சித்தரிக்க முடியல.
கான்சியஸ்னஸ் இல்லை, உணர்வு இல்லை. அந்த உணர்வை நீங்கள் கொடுத்த உடனே, ஆ அந்த உணர்வை நீ கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் அவன் சரியாயிடுவான்.
அதாவது அரசியல் ரீதியான புரிதல் இல்லைங்கிறீங்க. சார், கர்நாடகம் வரைக்கும் அந்த விதமான புரிதலை கொண்டு வர முடிஞ்சிருக்கு வெற்றிகரமா. தமிழ்நாட்டில் ஏன் கொண்டு வர முடியல? எது தடுக்கு?
சார் இவன் ஆரம்பத்திலிருந்தே ஒரு பெருந்தன்மையாக இருந்து பழகிட்டான் சார் அவன். இங்கே அவன் ஒரு ஹிந்துவா இன்னும் இந்த மாதிரி ஒரு அப்யூசிவ் ஸ்டேட்மெண்ட் இதைத்தான் பார்க்குறானே தவிர ஒரு பெரிய ஃபிசிக்கல் அட்டாக் அவன் இங்கே ஃபேஸ் பண்ணலை. ஹிஸ்ட்ரியிலேயே சொல்கிறேன், பெருசாக அவன் அது ஒரு பெரிய விலை கொடுக்கல அவன்.
ஓகே.
நீங்கள் மாலிக் காஃபூரும் கஜினி முகமதும் அவுரங்கசீப்பும் வந்த காலங்கள் எல்லாம் தமிழ்நாடு பை அண்ட் லார்ஜ் பீஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு.
இங்க வந்து ஒரு முகமது பின் துக்ளக்கும் மாலிக் காஃபூர் மட்டும்தான் நடந்திருக்கு.
வந்துட்டு ஆ வந்தா அவங்க அது கூட வந்துட்டு போயிட்டானே தவிர அங்கே அந்த அந்த முகலாயர் படையெடுப்புலாம் நடந்ததில்லை, அதெல்லாம் இங்கே பெருசாக இல்லை.
இப்போ வட இந்தியா கான்ஸ்டன்டா முஸ்லிம்களால தாக்கப்பட்டது மாதிரி இங்க எதுவும் நடக்கலைங்கிறீங்க.
அப்போ இங்கே நாயக்கர் ஆட்சி இருந்தது. நீங்கள் தெரியுமா, அவுரங்கசீப்பு கோல்கொண்டால இருந்து தொண்ணூறாயிரம் இந்து இளைஞர்களை நான் காயடித்தேன், அவங்கள அலிகளாக மாத்தினேன்னு சொன்ன அதே நேரத்தில் அந்த பகுதியே படையெடுத்து நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே அவுரங்கசீப் கால் வைக்கல. காரணம் என்ன தெரியுமா? இங்கே திருமலை நாயக்கர் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
நீங்கள் அவுரங்கசீப் டெல்லியில் சுல்தானா இருந்த ஹிஸ்ட்ரி தான் நம்ம படிக்கிறோம். அதுக்கு முன்னால் அவன் கோல்கொண்டால லெப்டினென்ட்டாக இருந்த கதை நமக்கு வரலாற்று புத்தகங்கள் இல்லை.
ஆ கரெக்ட். ம்.
நீங்கள் அதை வாசிச்சிங்கன்னா இது அவர் எழுதின புஸ்தகத்திலே இருக்குது, அவுரங்கசீப் எழுதின புஸ்தகத்திலே அதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறான். இங்கே நாயக்கர் ஆட்சி ஸ்ட்ராங்காக இருந்தனால உள்ளே வரல. அதனால நமக்கு அவுரங்கசீப்போட கொடுமைகளை வடக்க புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு இங்கே தெற்க தமிழகத்தில் அதனுடைய கொடுமைகள் தெரியாது நமக்கு.
அந்த கான்சியஸ்னஸ் இல்லாத அந்த காலகட்டம் இன்னும் தொடருது. இவங்க கொடுக்குற தாக்குதல் அவனுக்கு இன்னும் புரியல. அவனுக்கு இது ஒரு மூளை தாக்குதல், பிரெயின் அட்டாக் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இவர் அதை கேட்டு சிரிச்சுட்டு போய்கிட்டே இருக்கிறான். ரெண்டாவது, ஹிந்து மதத்திலேயே வந்து we are open to criticism. Raman வாலியை மறைந்திருந்து வதம் செய்தது சரியா தவறான்னு இன்னைக்கு கூட பட்டிமன்றம் நடத்திட்டு இருக்கோம்.
ரெகுலரா பட்டிமன்றங்கள்
ராமன் சீதையை போய் காட்டில் விட்டு வந்ததுங்கிறது சரியா தவறா, அது ஒரு ஆணாதிக்க மனப்பான்மையான்னு பட்டி கடவுளாக இருந்தாலும் பட்டிமன்றம் நடத்துகிறோம். நெ நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்கிறோம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு
இது மற்ற மத மரபுகள் அப்படி கிடையாது. அங்கே யாருமே கடவுளை விமர்சனம் பண்ண முடியாது, கடவுள் இல்லைன்னு கூட சொல்ல முடியாது.
அப்படி சொன்னா அது மரண தண்டனைக்குரிய குற்றம் இஸ்லாமிய நாடுகள்.
ஆ இங்கே ஆமா, இங்கே நீங்கள் சங்கரிப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம்னு கேட்கலாம். ஒரு பெரிய ஃப்ரீடம் இருக்குங்க. அந்த ஃப்ரீடமே இவனுக்கு அந்த உணர்வுகளை, பெரிய உணர்வுகளை வந்து பெருசாக வளர்த்து எடுக்காம ஒரு ஜனநாயகபூர்வமாக இயங்க வைக்குது. அந்த இந்துக்களின் பெருந்தன்மையை இவங்களாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க, சுரண்டுறாங்க. அவன் தலையில மிளகா தேய்க்கிறாங்க, அவன் ஓட்டை வாங்கிக்கிட்டு அவனை வந்து அவமானப்படுத்துறாங்க. நீங்கள் அவுரங்கசீப் வந்து இந்துக்களை கொடுமைப்படுத்தினான்னா எனக்கு புரியுது. ஆனால் இன்னைக்கு உள்ள ஆட்சியாளர்கள் அதை பண்ணுறாங்கன்னா இவன் ஓட்டை வாங்கிட்டு அதை பண்ணுறாங்க. இது அவுரங்கசீப்பை விட மோசம். அது
அப்படின்னா இவர்கள் நவீன அவுரங்கசீப்பா?
நவீன அவுரங்கசீப்பை விட பல மடங்கு மோசம் இவங்க. ஏன்னா இவன் இவன் தானே ஓட்டு போட்டு எலெக்ட் பண்ணுறான். அவுரங்கசீப் ஒன்று இந்துக்களுடைய ஓட்டை வாங்கிட்டு சுல்தானா உட்காந்துருக்கலையே.
அவர் வாரிசின் அடிப்படையில் வர்றார்.
ஆ வந்தார். இவன் இவன் ஓட்டு வாங்கிட்டு போய் உட்காந்துட்டு நான் சனாதனத்தை ஒழிப்பேன்னா, அப்போ நான் தான் ஒரு மேடையில் நீங்களும் இருந்தீங்க, சவால் விட்டேன்.
ஓட்ட போட்டு அனுப்புறது இந்துக்கள்.
சனாதனத்தை ஒழிப்பேன்னு தேர்தல் அறிக்கையில் போட்டுட்டு வந்து ஓட்டு கேளப்போ உனக்கு தைரியம் இருந்தா இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷனில் எங்கள் நோக்கம் சனாதனத்தை ஒழிப்பது தான், திமுக தேர்தல் அறிக்கையில் போட்டுட்டு நீ ஒரு ஊரா வந்து ஓட்டு கேளு பார்ப்போம், ஜெயிச்சிருப்பாப்போம்.
கரெக்ட். ம்.
அப்போ அது விவாத பொருளாக மாறும். அப்போ சனாதனம்னா என்னன்னு மக்களுக்கு நாமளும் சொல்லுவோம், இதை ஒழிக்க நினைக்கிறான்னு சொல்லுவோம். இவன் ஏதோ சனாதனம்னா என்னமோ பண்ணிட்டு இருக்கிறான். பாண்டி கோயில ஆடு வெட்டுறதான் சனாதனம், மொட்டை அடிக்கிறதான் சனாதனம், காவடி தூக்கிட்டு போறதான் சனாதனம், காது குத்துறதான் சனாதனம். இதெல்லாம் பண்றது யாரு? சாதாரண ஏழை எளிய மக்கள், திமுக ஓட்டு போடுறவன். இது இதெல்லாம் ஒழிச்சிருவேன்னு சொன்னா பிறகு சனாதனமே இதுதானே.
அப்படின்னா இந்த சனாதனத்தை ஒழிப்போங்கிறது மூலமா தமிழர்களுடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்துறாங்க.
நிச்சயமா தமிழர் அவமானப்படுத்துறாங்க. They trivialise Tamils and Tamil culture. இதுக்கு வைரமுத்து அந்த நேரேட்டிவை அவருடைய ஸ்டைலில் சொன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. வைரமுத்துவை புறக்கணிக்கணும் தமிழ் சமூகம், குறிப்பாக தமிழ் இலக்கிய ஆர்வலர்கள், இந்து உணர்வாளர்கள், தமிழ் உணர்வு வைரமுத்துவை புறக்கணிக்கணும். என்னைக்கு ராமனையும் கம்பன் மேலேயும் கை வச்சு அது இந்திய தண்டனை சட்டம்லாம் பண்ணுறாங்களோ அப்புறம் என்னைக்கு என்னைக்கு பண்ண முடியும்?
ஆண்டாள் மேலேயும். ஆண்டாளை பற்றி முன்னால பேசினப்போ டாக்டர் ராமதாஸ் ஒன்று சொல்லியிருந்தார், இந்த விதமாக ஆண்டாளை பற்றி பேசுவதற்கு முன்பாக வைரமுத்து ஒரு முறைக்கு நூறு முறையாவது யோசித்திருக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு.
யோசிச்சிருக்கணும். வேற எந்த கடவுளையாவது அவர் பேசிட முடியுமான்னு கேட்குறேன் தமிழ்நாட்டில்.
வேற எந்த மதத்தை பற்றியாவது பேசிட முடியுமா சார்? நீங்கள் நம்ம சினிமா ஹிஸ்ட்ரியில் ஆரம்ப காலத்தில் தியாகராஜ பாகவதர் நடித்த காலத்தில் ஒரு சினிமா பாட்டு வந்தது, முகமது சந்திர பிம்பமோ அப்படின்னு.
ம்.
அந்த படம் ஷூட் பண்ணிட்டு இருக்கிறப்பயே அந்த அந்த பாட்டு அப்படி வருதுன்னு சொல்லி முஸ்லீம்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க.
ஓ! சந்திரன்.
ஆ அந்த பாட்டு வந்து காதலியோட முகத்தை முகம் அது சந்திர பிம்பமோ சந்திரன் மாதிரி இருக்குன்னு சொன்ன நிலா மாதிரி இருக்குன்னு சொன்ன பாட்டை முகமது எப்படி சொல்லலாம்னு அப்ஜெக்ஷன் ஆயிடுச்சு.
முகம் அது அப்படிங்கிறனால முகமதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்களோ? ஓ! ஓகே, ஓகே. அ. ம், ம்.
அப்புறம் பின்னால் மாற்றி வதனமே சந்திர பிம்பமோன்னு மாற்றினாங்க அந்த பாட்டு.
ஓ! இது புதிய தகவல். அ, அ.
ஆமாம், அது மாதிரி டெக்கான் ஹெரால்டு பத்திரிக்கை ராமகிருஷ்ண ஹெக்டே கர்நாடகாவில் சிஎம்மாக இருக்கிறப்ப டெக்கான் ஹெரால்டு ஒரு சண்டே எடிஷனில் ஒரு கதை வந்துச்சு. அந்த கதையோட பேர் முகமது அண்ட் இடியட். அந்த கதையோட பேர். அந்த கதையை முழுசாக வாசிங்கன்னா தெரியும், அந்த கதையில் முகமதுன்னு ஒரு கேரக்டர் இருக்கான். அவன் புத்தி இது இது மாதிரி அதை பண்ணிகிட்டே இருப்பான். அவன் வந்து ஒரு முட்டாள்தனமாக சில காரியங்கள் பண்ணுற மாதிரி அந்த கதை.
ம்.
அதனால முகமது அண்ட் இடியட்டுன்னு அந்த கதை. அன்னைக்கு சாயங்காலம் டெக்கான் ஹெரால்டு பத்திரிக்கை எரிச்சிட்டாங்க.
ஆனா இதுல ஒரு
எரிச்சவங்களுக்கு யாருக்கும் இங்கிலீஷ் தெரியாது. ராமகிருஷ்ண ஹெக்டே மன்னிப்பு கேட்டார். டெக்கான் ஹெரால்டு பத்திரிக்கை மன்னிப்பு கேட்டது. உணர்வுள்ள சமுதாயம் சார். நான் அதை பாராட்டுவேன். நான் நான் விமர்சனமாக இதை சொல்லவில்லை.
இல்ல இந்த இந்த இடத்துல உங்களுக்கு ஒண்ணு இதுக்கு நேர் கான்ட்ரா ஒண்ணு சொல்ல விரும்புறேன். வீரமாமுனிவர் அந்த காலத்துல பரமார்த்த குருவும் சீடர்களும் அப்படின்னு சொல்லி ஹிந்து சன்னியாசிகளை கொச்சைப்படுத்துறதுக்காக ஒண்ணு எழுதினாரு. அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்துக்களும் சேர்ந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஆனா அதே மாதிரியான ஒரு ஒரு காமிக் ஒண்ண நீங்க டெக்கான் ஹெரால்ட்ல போட்டா என்ன எதிர்வினை வருது பாருங்க அந்த சமூகத்திட்ட இருந்து.
ம் பாருங்க. அதே கதையில் இன்னொன்று சொல்கிறேன்.
ம்.
அந்த முகமது அண்ட் இடியட்னு சொன்ன அதே கதையில் ஒரு ப்ராஸ்டியூஷன் செய்கிற பாலியல் தொழிலாளியாக ஒரு பெண்ணை காமிக்கிறான் அந்த கதையில். அந்த பொண்ணுக்கு சீதைன்னு பேர் வச்சிருக்கான் அந்த அந்த ஸ்டோரி ரைட்டர். ஒரு ஹிந்துவும் ரியாக்ட் பண்ணலையே. எப்படிடா நீ ஒரு பாலியல் தொழிலாளி பெண்ணுக்கு சீதைன்னு பேர் வைப்ப அப்படின்னு கேட்கல.
ம்.
அது கதையை கதையாக பார்த்தாங்க. இவன் ரியாக்ட் பண்ணுறானே. உணர் உணர்வுள்ள சமுதாயம் சொல்கிறேன் நான். நான் I appreciate Muslims. அப்படிதான் இருக்கணும்.
ச ரொம்ப
வைரமுத்துக்கு ஸ்ட்ராங் ரியாக்ஷன் எங்கேயாவது வந்து எதிர்ப்பு கண்டனம் வந்தா சரியாயிருவார்.
ஸோ ப்ரொஃபஸர் நிறைய கொஷின்ஸு ரொம்ப இன்டெப்த் அனாலிசிஸ் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.